வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி அந்தமான் கடற்பகுதியில் நிலை கொண்டுள்ளது, உருவாகிவிட்டது. இந்த நிகழ்வு இன்று அக்டோபர் 24ஆம் தேதி நள்ளிரவுக்குள் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்து, மேலும் நாளை அக்டோபர் 25ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்து, இந்த நிகழ்வு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்து வட மேற்காக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு சிறு புயலாக ஆக வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக ஆந்திராவில் அக்டோபர் 29ஆம் தேதி வடமேற்காக கரையை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. விசாகப்பட்டினத்துக்கு தெற்கு பகுதி கரையை கடந்து வடமேற்காக பயணித்து மீண்டும் வடக்கு நோக்கி இமயமலை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அரபிக்கடலிலும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலை கொண்டுள்ளது. இப்போது வங்கக்கடலிலிருந்து சென்ற காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒன்றிணைந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அரபிக்கடலில் வரும் நாட்கள் நிலை கொண்டிருக்கும். இந்த நிகழ்வு நவம்பர் 2ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக அரபிக்கடலில் செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு மகாராஷ்டிரா, கோவா, குஜராத்துக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு எந்த இடத்திலும் கரையை கடக்காமல் கடலிலே முற்றிலுமாக செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வரும் நாட்கள் வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு தமிழகத்துக்கு பெரிய மழை கொடுக்க வாய்ப்பில்லை. தமிழகத்துக்கு வராமலே இந்த நிகழ்வு தமிழகம் மிக நெருக்கமாக வந்து விலகிச் செல்லும் என்பதால் தமிழகத்தில் வரும் நாட்கள் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் பெரிய அளவில் பாதிக்கும் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. ஒரு குறைவான மழையே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று அக்டோபர் 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமையை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், காஞ்சிபுரம், அதே வேளையில் புதுச்சேரி, கடலூர், டெல்டா மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் இன்று நாள் முதல் விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு காலை 10 மணிக்கு பிறகு மழை தொடங்கி லேசான சாரல் தூறல் இருந்து கொண்டே இருக்க வாய்ப்புள்ளது. என்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் இன்று நாள் முழுவதும் விட்டு விட்டு சாரல் மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திருநெல்வேலி மாவட்டத்திலும் இன்று நாள் முழுவதும் சாரல் மழை, மிதமான மழை, விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை காலை நேரங்களில் பெரிய அளவில் மழை இல்லாவிட்டாலும் காலை 10 மணிக்கு பிறகு மழை தொடங்கும். விட்டு விட்டு லேசான சாரல் தூறல் இன்று நாள் முழுவதும் இருக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர் மாவட்டத்திலும் இன்று லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் இன்று காலை 10 மணிக்கு பிறகும் மழை லேசான மிதமான மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை மதுரை மாவட்டத்தில் கிழக்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழை, மேற்கு பகுதி லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்திலும் இன்று விட்டு விட்டு லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களில் ஆங்கங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திண்டுக்கல் மாவட்டத்திலும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளும் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு பகுதி பெரும்பாலும் தெற்கு பகுதியும் எப்போது வேண்டாம் பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்களுக்கு லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்தவரை வடக்கு பகுதி கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு பகுதி லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வழியில் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்களை பொறுத்தவரை கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் டெல்டா மாவட்டங்களுக்கும் இன்று மிதமான மழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. காலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மாலை நேரங்களில் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், மேலும் திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை கடலோர மாவட்டங்களுக்கு கனமழையாகவும், உள் மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாகவும், மேலும் தென் மாவட்டங்களுக்கு மிதமான முதல் லேசான முதல் மிதமான மழையாகவும் விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நாளை அக்டோபர் 25ஆம் தேதி வங்கக்கடலில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டிருக்கும். அதே வழியில் மாலைக்குள் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தென்மேற்கு காற்று இனி வரக்கூடிய நாட்களில் கனவா பகுதிகளுக்கு தொடர்ந்து தென்மேற்கு காற்று, அதாவது மேற்கு காற்று தொடர்ந்து கிழக்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் மேற்கு பகுதி பெரும்பாலும் மழை குறைவாகவே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கணவாய் பகுதிகளுக்கு குறைவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. உள்பகுதிக்கு பரவலாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 25ஆம் தேதியை பொறுத்தவரை தென் மாவட்டங்களுக்கு அங்கங்கே அங்கே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை அக்டோபர் 25ஆம் தேதியை பொறுத்தவரை சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, புதுச்சேரி, மேலும் புதுச்சேரிக்கு வடக்குள்ள மாவட்டங்கள் விழுப்புரம், மதுராந்தகம் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் உள் மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழையாக பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே சற்று கூடுதலான பரப்பில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 25ஆம் தேதியை பொறுத்தவரை அக்டோபர் 26ஆம் தேதியும் ஆங்கங்கே அங்கே உள்பகுதியிலும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் தமிழகத்தில் ஆங்கங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் 26ஆம் தேதி அதே வேளையில் மாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மழை நிகழ்வு சற்று மேற்கே நிலை கொண்டிருக்கும் என்பதால் தொடர் மழையாக மாலை நேரங்களில் தொடர வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாக தொடர வாய்ப்புள்ளது. நள்ளிரவு நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக மாற இருக்கிறது. அதே வேளையில் அக்டோபர் 27ஆம் தேதி சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழை, கனமழை என்று மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையாக, மிதமான முதல் சற்று கனமழையாக தொடர்ந்து தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. உள் மாவட்டங்களுக்கும் அக்டோபர் 27ஆம் தேதி முன்னேறி வந்து மழை கிடைக்கும். அதேவேளை தென் மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே அங்கங்கே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது அக்டோபர் 27ஆம் தேதி. அக்டோபர் 28ஆம் தேதி தொடர்ந்து சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மற்ற இடங்களில் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. உள் மாவட்டங்களை பொறுத்தவரை, தென் மாவட்டங்களுக்கு பொறுத்தவரை உள்பகுதியில் மட்டும் ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்கும் அக்டோபர் 28ஆம் தேதியை பொறுத்தவரை. ஆனால் நிகழ்வு சென்னைக்கு மிக நெருக்கமாக அதிகபட்சம் ஒரு 350 கிலோமீட்டர் வரை மிக நெருக்கமாக வந்து மீன் அப்படியே விலகிச் செல்லும் அக்டோபர் 28ஆம் தேதியை பொறுத்தவரை. அக்டோபர் 29ஆம் தேதி விசாகப்பட்டினத்தில் தெற்கு பகுதி கரை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ அல்லது ஒரு சிறு புயலாகவோ கரை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக அக்டோபர் 29ஆம் தேதி தமிழகத்தில் ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 30ஆம் தேதி முதல் தமிழகத்தில் பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே அடுத்தடுத்த நாட்கள் ஒரு குறைவான பரப்பில் மழை ஆங்கங்கே அங்கங்கே இருந்து கொண்டிருக்கும். அக்டோபர் 30, நவம்பர் 1, 2 தேதிகளில் குறைவான பரப்பிலே இருந்து கொண்டிருக்கும். நிகழ்வு ஆந்திராவில் தரையேறி வடமேற்காக பயணித்து மீண்டும் வடக்கு நோக்கி பயணித்து இமயமலை செல்லும் பொழுது வடகிழக்காக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் வங்கக்கடலில் நவம்பர் 3ஆம் தேதி ஒரு காற்று சுழற்சி உருவாகும். அந்த நிகழ்வு தெற்கே முன்னேறி வந்து அக்டோபர் 4, 5 தேதிகளில் டெல்டா மாவட்டங்கள், உள் மாவட்டங்களுக்கு மழை கொடுக்கும் விதமாக அமையும். அக்டோபர் 5ஆம் தேதி முதல் தென் மாவட்டங்களுக்கு மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு தெற்கே முன்னேறி வரும். அந்த நிகழ்வு மீண்டும் வடகிழக்கு காற்றை கொண்டு வரும். அதுவரை மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், கணவாய் பகுதி உள் மாவட்டங்களுக்கெல்லாம் மேற்கு காற்று பயணிக்கும். அதுவரை அக்டோபர் 3ஆம் தேதி வரை மேற்கு காற்று மட்டுமே கிடைக்கும். நவம்பர் 3ஆம் தேதி வரை மேற்கு காற்று மட்டுமே கிடைக்கும். நவம்பர் 4ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வடகிழக்கு காற்று கிழக்கு நோக்கி, கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கும். படிப்படியாக தமிழகத்தில் மழைப்பொழிவு அதிகரிக்கும். நவம்பர் 4ஆம் தேதிக்கு பிறகு நிகழ்வும் படிப்படியாக தெற்கே முன்னேறி வந்து இலங்கை அருகே வரும் பொழுது தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு என்பது நவம்பர் 7ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நவம்பர் 3ஆம் தேதி தமிழகத்தில் மழை கிடைத்தாலும் குறைவான பரப்பிலே மழை கிடைக்கும். நவம்பர் 4, 5 தேதியில் சற்று பரப்பில் கூடும். நவம்பர் 6ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு. நவம்பர் 7ஆம் தேதியிலிருந்து மழை விட்டு விட்டு மீண்டும் ஒரு நல்ல மழைப்பொழிவாக அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்பு. தென் மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரித்தே காணப்படும். வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இன்று அக்டோபர் 24ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி, அக்டோபர் 24ஆம் தேதி அதிகாலைக்குள் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைந்து சிறு புயலாகவோ அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ ஆந்திராவில் தரையேறு வடக்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் வரக்கூடிய நாட்களில் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் காற்றின் வேகம் அதிகரித்தே காணப்படும். அதே வேளையில் அரபிக்கடலிலும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலை கொண்டது. இதுவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக அரபிக்கடல், வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வரும் நாட்கள் அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் 55 முதல் 65 கிலோமீட்டராகவும் இடையே 75 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருக்க மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.